அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம இருக்க வேண்டிய விரதங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இதில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். மெயினாக இந்த விஷயத்தில் எடுத்து இந்த விஷயத்தை வந்து கையில் எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமானது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த குழந்தை விஷயம் அப்படின்னும் போது எனக்கு இன்னுமே சந்தோஷமாக இருக்குது. இப்போது இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது எனக்கு முன்னாடி பாட்டி அவங்களாம் சொல்லி நிறைய பேர் செஞ்சு பலன் கிடைச்சக்கூடிய ஒரு வைத்தியம் இது. ஸோ அது என்ன வைத்தியம் அப்படின்னா பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒரு ரெண்டு முக்கியமான விரதங்கள் வந்து நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நானும் அதை வந்து எனக்கு தெரிஞ்ச வழியில் உங்களுக்கு அதை சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து இப்போது குழந்த இல்லை குழந்த இல்லை குழந்த இல்லை அப்படிங்கிறத வந்து நிறையாவே கேள்விப்பட முடியுது. நூற்றில் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது சதவீதம் பேருக்கு வந்து குழந்த இல்லை அப்படிங்கிறது இப்போது காலநிலைக்காக கூட இருக்கலாம், இல்லை உடல் ரீதியாக வந்து நிறைய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய சந்ததிகளாக தான் இப்போ நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு குழந்த இல்லை. முதல்ல வந்து முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல மருத்துவரை போய் ஆலோசனை பண்ணிக்கோங்க. ரெண்டு பேருக்கும் எந்த குறையுமே இல்லை அப்படிங்கிற நிறைய பேருக்குமே வந்து குழந்த பாக்கியம் இல்லாமல் கூட இருந்திருக்கு. அதுக்கு என்னென்னா முன்னோர்களோட சாபமாக காரணமாக இருக்கலாம், இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் தீர்க்கறதுக்கு என்ன பரிகாரங்கள் அப்படின்னு நிறையவே இருக்குது. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு விரத முறைகளை வந்து இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை மனப்பூர்வமாக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த கவலையுமே படாமல் இந்த பூஜையை வந்து செய்யுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து சஷ்டி விரதம், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு சஷ்டி வரும் இல்லையா, பெரிய சஷ்டி, சூரசம்ஹாரத்தை ஒட்டி. ஸோ எல்லாருமே வந்து அந்த சஷ்டியை மட்டும்தான் விரதமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருக்காங்க. இது அப்படி கிடையாது. ஒவ்வொரு மாதமுமே நம்ம கேலண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி விரதம் வந்து போட்டிருக்கோம். அதில் நீங்கள் மொத மொதல் ஆரம்பிக்க போகிற சஷ்டி விரதம் என்ன அப்படின்னா, வளர்பிறை சஷ்டியில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சு நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் இந்த விரதம் இருக்கணும். இல்லை என்னால் வந்து விரதம் இருக்க முடியாது, என் ஹஸ்பண்ட் இருப்பார், இல்லை நான் விரதம் இருப்பேன் அவர் இருக்க மாட்டார், அதில் நம்பிக்கைலாம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேறு வழியே இல்லை, இல்லை அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் கூட இருக்கலாம், அவங்களாம் வந்து மாத்திரை சாப்பிட்ணும், ஸோ விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் சாப்பிட்டே ஆகணும். அதனால் அவங்கள தவிர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து விரதம் இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். வளர்பிறை சஷ்டியில் காலையில் எந்திரிச்சு ரெண்டு பேருமே குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் எந்த முருகர் படமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதோடு என்னென்னா ஒரு சின்ன குழந்த முருகன் இருக்கும் இல்லையா, நம்ம எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்போம், குழந்த முருகன் ஃபோட்டோ இருக்கும்ல, அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அந்த குழந்த முருகன் ஃபோட்டோ கிட்ட ஒரு மஞ்சள் சாமந்தி பூ வந்து அந்த குழந்த முருகனுக்கு வந்து வைங்க. நம்ம வீட்டில் வேறு முருகர் படம் இருக்கும் இல்லையா, அதுக்கு செவ்வரளி பூ போட்டுக்கோங்க. ஏன்னா முருகனுக்கு உகந்தது வந்து செவ்வரளி தான். ஸோ செவ்வரளி பூ போட்டுக்கோங்க. ஒரு சின்ன அகல் தீபம் ஏற்றிக்கோங்க. வெறும் பாலும் சர்க்கரையும் மட்டும் காலையில் நெய்வேத்தியமாக வச்சு படைங்க, வேறு எதுவுமே தேவையில்ல. அப்படியே வந்து தீபார்த்தனை காமிச்சிருங்க. எப்போ நம்ம பால் பழம் வச்சு சாமி கும்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி ரெண்டு வாழைப்பழமும் இந்த நான் பாலில் சர்க்கரை போட்டு அந்த பாலும் மட்டும் வச்சு சாமி கும்பிடுங்க. அதாவது இன்னொரு சின்ன ஒரு முறை என்ன இதில் இருக்குது அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் ஏதாவது குழந்தைங்க இருக்கும் இல்லையா, ஸோ அந்த குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சு பூஜை பண்ண அந்த பொருளை வந்து தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா அது பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு சைடு கை குழந்த பால் குடிக்கிற குழந்தைங்கள்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, நம்ம ஊரில் வந்து பால் சங்கு சொல்லுவோம் இல்லையா, சங்கு கொடு குழந்தைங்க சங்கு இருக்கும்ல, ஸோ அந்த குழந்தைங்களோட சங்கும் அப்புறம் அந்த குழந்தைங்க வந்து காலில் கட்டுறதுக்கு திருஷ்டி கயிறு மாதிரி இருக்கும், திரித்து வச்சுருப்பாங்க நிறைய இடங்கள்ல. ஸோ அந்த கயரும் அந்த பால் சங்கும் வாங்கி பாலோட வச்சு பூஜை பண்ணால் அந்த பால் சங்கோடு சேர்த்து அந்த கயிறும் சேர்த்து திருஷ்டி கயிறும் சேர்த்து அந்த குழந்தைங்க இருக்க வீட்டில் கொடுத்து, எனக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கணும், எங்கிட்ட இருக்க திருஷ்டியெல்லாம் போகணும், எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க, உங்கள் குழந்தைக்கும் திருஷ்டி இல்லாமல் இருக்கட்டும் சொல்லி அந்த கயிறும் அந்த பால் சங்கும் தானமாக கொடுத்துருங்க. இது வந்து ரொம்ப நல்லது, இதையும் பண்ணிடுங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியும், நம்ம சேனலில் நான் ஆல்ரெடி வேறு போஸ்ட் பண்ணியிருக்கேன். கர்ப்பரக்ஷகாம்பிகை கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கோயிலில் வந்து நெய்யை வாங்கிட்டு போய் நம்ம இந்த மாதிரி குழந்த இல்லை அப்படின்னு சொல்லி நெய்யை வாங்கிட்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா அந்த நெய்யை வந்து பூஜை பண்ணி அங்கே படியில் வந்து அந்த நெய்யை வந்து மொழுகி அதை பிரசாதமாக நமக்கு கொடுப்பாங்க. அதை நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் கணவனும் மனைவியும் சாப்பிடணும்னு சொல்லி அங்கேயே கொடுப்பாங்க. அங்கே வந்து நீங்கள் மனசார வேண்டிக்கங்க, எனக்கு எந்த குழந்த பிறந்தாலும் நான் உன் கோயிலில் வந்து தங்கத்தொட்டிலில் அதை போட்டு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அது அங்கே ஒரு வழிமுறை கூட தான். நீங்கள் வேண்டிட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மாக உங்களுக்கு அங்கே வேண்டிட்டு வந்தீங்கன்னா குழந்த கிடைக்கும். இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. சீக்கிரமே உங்கள் வீட்டில் குழந்தைகள் வந்து தவழ ஆரம்பிக்கும். நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஸோ இந்த தகவலை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தை இல்லாத அத்தனை பேருக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.